அனைவருக்கும் வணக்கம். நேரடியாக திமுகவுடன் மோதும் சீமான், வெளிவந்த தேர்தல் களப்பட்டியல், அண்ணன் சீமானின் மாஸ்டர் பிளான், இது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அண்ணன் சீமான் எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு இருக்காரு அப்படிங்கிறத மட்டும் நல்லா தெரியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வந்து இப்போ வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன அப்படின்னா, அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலை பணிக்குழு பொறுப்பாளர் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எட்டு ஒன்றியம் இருக்கு இல்லையா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியம், விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியம் அப்படின்னு சொல்லி அந்த எட்டு ஒன்றியம் இருக்கு இல்லையா, அந்த எட்டு ஒன்றியத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வந்து ஒரு ஒரு ஆளை வந்து பொறுப்பாளராக போட்டார். இப்போ இதை வச்சுக்கிட்டு எப்படிப்பா நம்ம வந்து திமுகவோட நேரடியாக மோத போகிறோம் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் வந்து கேட்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, திமுக தான் எப்பயுமே வந்து இதே மாதிரி, அதாவது சட்டமன்ற இடைத்தேர்தல் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க இல்லையா, அமைச்சர்கள், அவங்கள கொண்டு போய் இந்த மாதிரி எட்டு ஒன்றியத்திலேயே வந்து ஒரு ஒரு ஆளாக பொறுப்பாளரை வந்து போடுவாங்க. இந்த எலெக்ஷன்லேயே வந்து போட்டிருக்காங்க. அப்படி அவங்க போட்டு அது எதுக்காக அவங்க போடுறாங்க அப்படின்னா பணம் கொடுக்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கில் வந்து பார்த்தா எல்லா அமைச்சரையும் கொண்டு போய் போட்டு அந்த, அதாவது மொத்தம் மூணு லட்சம் பேர் தான் இருப்பாங்க, எட்டு ஒன்றியம் தான் இருக்கும். அந்த எட்டு ஒன்றியத்திலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அமைச்சராக இருப்பாங்க. காசு கொடுக்க, மிக்சி கொடுக்க, கிரைண்டர் கொடுக்க, அந்த மாதிரி பட்டியலை வந்து அடைச்சி வைக்க. கிழக்கு ஒன்றியத்தில் பார்த்தோம்ல, ஈரோடு கிழக்கில் அதே வேலையை வந்து என்ன பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அதுக்கு தான் அந்த எட்டு அமைச்சர்களை கொண்டு போய் அங்கே போடுறது. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து போன எலெக்ஷன் நாம் தமிழர் கட்சி வந்து ஈரோட்டில் அப்படி வந்து பண்ணலை. ஒரு அதாவது ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு பொறுப்பாளர் அப்படிங்கிற அந்த இது போடலை. ஆனால் இந்த தடவை சீமானை என்ன பண்ணுறாரு, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம பொறுப்பாளரை ஃபுல்லாக அங்கே போய் போடணும். அதாவது ஒரு ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு ஒரு பொறுப்பாளர் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் வந்து போட்டிருக்காரு. விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்துக்கு அண்ணன் ஹுமாயூன் கபீரை வந்து போட்டிருக்காங்க. விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்துக்கு வந்து ஜெகதீச பாண்டியனை வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றியத்துக்கு கரு சாயல்ராஜ் அவர்களை வந்து போட்டிருக்காங்க. விக்கிரவாண்டி மத்திய ஒன்றியத்துக்கு வந்து இசை மதிவாணன் அவர்களை வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் பேரூரில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சீதாலட்சுமியை வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி கணை மத்திய ஒன்றிய தொகுதி ம கணை மத்திய ஒன்றியத்துக்கு வந்து கார்த்திகா அவர்களை வந்து போட்டிருக்காங்க. கணை தெற்கு ஒன்றியத்துக்கு வந்து காளியம்மாள் அக்கா வந்து களத்தில் இறங்குறாங்க, அக்கா கார்த்திகா இறங்குறாங்க. அதே மாதிரி கோய் கோயிலனூர் மேற்கு ஒன்றியத்துக்கு சுனதா தாமரை செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர், எட்டு பொறுப்பாளரும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆள்றா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பணிக்குழு பொறுப்பாளர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் அதை மீறி இன்னொரு மாஸ்டர் பிளான் என்ன தெரியுமா, ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் ஆயிரம் கள வீரர்கள் அப்படிங்கிறது இதுதான் வந்து அதில் விட ஹைலைட்டு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஒன்றியத்துக்கு வந்து ஒரு பொறுப்பாளரை வந்து போடுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்கா கார்த்திகா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கள வீரர்கள், அவங்க அவங்களுக்கு கீழே ஒரு ஆயிரம் கள வீரர்கள். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நாளைக்கு பதினாலாம் தேதியிலேருந்து அங்கே களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை பத்தாம் தேதியான எலெக்ஷனு அது வரை வச்சு நல்லா வந்து தேர்தல் பரப்புரை பண்ணுவாங்க. இந்த திமுக பண்ணுற அந்த திருட்டு வேலை இருக்கு இல்லையா, அது வந்து பண்ணாமல் தடுக்கப்படும். அதான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லி சொன்னேன். யாருக்கு யாருக்கு போட்டி தெரியுமா, அவங்களும் திமுக காரங்களும் வந்து இந்த இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதான் பணிக்குழு பொறுப்பாளர் வந்து போட்டிருக்காங்க. அதாவது கணை மத்திய ஒன்றியத்துக்கு கே என் நேரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்குக்கு வந்து ஏவா வேலு, ஏ எம்ஆர்கே பன்னீர்செல்வம், சக்கரபாணி, தாமோ அன்பரசன், சிவகுமார், சி வி கணேசன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்ட்டு எல்லா அமைச்சரும் இறங்குறாங்க களத்தில். அப்போது அவங்க பூரா அமைச்சரை வச்சு வேலை பார்க்கும்போது அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் முக்கிய முகம், அதாவது இவரா ஹுமாயினா, இவர் வந்து நாம் தமிழர் கட்சிப்பா, காளியம்மா காலகா நாம் தமிழர் கட்சிப்பா, அண்ணன் இசை மதிவானா நாம் தமிழர் கட்சிப்பா, சாயல்ராம் அவர்களா நாம் தமிழர் கட்சிப்பா அப்படின்னு சொல்லி அந்த கட்சி, அதான் ஃபஸ்ட்டு நாம் தமிழர் கட்சிக்காரனே. இப்போ ஆனால் ஓட்டு போட்டிருப்பான், ஆனால் வந்து பெ பெருசாக கட்சிக்கும் நாம் அவங்களுக்கும் தொடர்பு இருக்காது. ஆனால் ஹுமாயினை வந்து தெரிஞ்சவனாக இருக்கும், கார்த்திகாக்காவை தெரிஞ்சவனாக இருக்கும், தெரிஞ்சு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அக்கா காளியம்மாளை தெரிஞ்சிருக்கும், இசை மதிவான தெரிஞ்சிருக்கும், சாயல்ராம தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்களே சீதாலட்சுமி அக்காலாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போது அவங்கள நம்ம போய் அங்கே களத்தில் போடும்போது போடு போட்டி வந்து பலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அண்ணன் சீமானும் களத்தில் இறங்கிட்டார் அப்படின்னா இதில் வேட்பாளர் யார் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணன் சீமானுக்கும் இப்போ திமுகவுக்கும் நேரடியாக போட்டி, நாத்தாக்காவா திமுக அப்படிங்கிற போட்டி தான் நிலவும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.
அப்போ இதில் இறை.
எலெக்ஷனில் வந்து அண்ணன் சீமான் நேரடியாக வந்து சண்டை போடுறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நாதக முக்கியமான ஆட்களை வந்து களத்தில் இறக்கி விட்டுருக்காரு. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளராக போட்டது சூப்பர்னே அப்படிங்கிற மாதிரி தான். இதுதான் அந்த வெற்றிக்கான வீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, மாஸ்டர் பிளான் சொல்கிறாங்களே, அது இதுதான். இது பா அதை பார்த்து நம்மளுக்கு வந்து மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. இதை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறது தான் இந்த வீடியோ. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.